தமிழர் பகுதியில் இராணுவத்தினர் இளைஞர்கள் மீது கொலைவெறி தாக்குதல், ஒருவர் உயிரிழப்பு. தலைமறைவான அதுருலிய ரத்ன தேரர் கைது செய்ய போலீசார் வலைவீச்சு. தமிழர் பகுதியொன்றில் அதிர்ச்சி சம்பவம், 12 வயதான சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம். வெளிநாட்டில் தாய், இலங்கையில் பரீட்சைக்காக தயாரான மாணவி பலி. மட்டக்களப்பில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்து 12 வயது சிறுவன். சபாநாயகருக்கு எதிராக வெடித்த சர்ச்சை, ஜெனீவாவில் முறைப்பாடளிக்க தீர்மானம். முல்லைத்தீவு முத்தையன்கட்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் இராணுவ முகாமிற்கு அழைக்கப்பட்டு 5 இளைஞர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதுடன் தாக்குதலில் 32 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரே காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் காணாமல் போன இளைஞன் இன்று காலை முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் இராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என அப்பகுதி இளைஞர் ஒருவருக்கு தொலைபேசியில் நேற்று முன்தினம் இரவு 7:30 மணியளவில் அழைப்பு விடுக்கப்பட்டது. குறித்த இராணுவ முகாம் ஒரு சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அவ்ராணுவ முகாமில் உள்ள கட்டடங்களை அகற்றும் நடவடிக்கையை இராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தகரங்கள் தருவதாக கூறி அப்பகுதியில் இளம் குடும்பஸ்தருக்கு இராணுவத்தினர் தெரிவித்த நிலையில் நேற்று இரவு ஐவர் சென்றுள்ளனர். இராணுவ முகாமிற்கு சென்ற இளைஞர்களுக்கு தடிகள் கம்பிகளால் இராணுவத்தினர் துரத்திச் சென்று முகாமிற்கு பின்பகுதியாக உள்ள குளம் வரை தாக்கியுள்ளதாக பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தாக்குதலால் என்ன செய்வதென்று தெரியாது இராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக ஓடி தப்பி வந்ததாகவும் 20க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் தம்மை தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்காகிய இளைஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து இன்றைய தினம் இராணுவ முகாமிற்கு வந்த இராணுவ வாகனம் வீதியில் பொதுமக்களால் வழிமறிக்கப்பட்டு நியாயம் கிடைக்க வேண்டும் என கேட்டுள்ளனர். மாயமாகிய இளைஞர் தப்பியோடும் போது இராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக உள்ள முத்தையன்கட்டு குளத்தின் பின்பகுதியில் வீழ்ந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அப்பகுதி கிராம மக்கள் நீரில் இறங்கி வலைவிட்டு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்ட நிலையில் இளைஞனின் சடலம் இன்று குளத்தில் மீட்கப்பட்டுள்ளது. அதேவேளை காணாமல் போன இளைஞனின் சகோதரரால் குறித்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சகோதரர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஒட்டிசுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இராணுவத்தினரின் இந்த அடாவடி செயலால் பிரதேச மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதுரலிய ரத்ன தேரரை கைது செய்ய சென்ற போலீசார் ஏமாற்றத்துடன் திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதுரலிய ரத்னதேரர் வசித்து வருவதாக கூறப்படும் ஒபேசேகரபுர சதகம் சேவன விகாரைக்கு அவரை கைது செய்வதற்காக பல போலீஸ் குழுக்கள் சென்றுள்ளன. ஆனால் துறவி அங்கே இல்லை என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அபேஜன பல கட்சியின் பொதுச் செயலாளராக பணியாற்றிய ஒரு துறவி கடத்தப்பட்டு, தாக்கப்பட்டு, அச்சுறுத்தப்பட்டு பின்னர் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்ற சம்பவம் தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதுரலிய ரத்ன தேரருக்கு எதிராக கொழும்பு குற்றப்பிரிவில் புகார் அளித்திருந்தார். இதனையடுத்து குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு உட்பட பல விசாரணை குழுக்கள் ஒபேசேகரபுர சதகம் சேவன விகாரைக்கு சென்று துறவி அதுரலிய ரத்ன தேரரை தேடியதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தருமபுரம் பகுதியில் சிறுமி ஒருவரை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் நபரொருவர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என்று கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் சிறுமி ஒருவர் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தப்பட்டதாக கிராம சேவையாளர் ஒருவரினால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய தர்மபுர போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த பகுதியில் வசிக்கும் 46 வயதுடைய ஒருவர் 12 வயதான சிறுமியை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பில் சிறுமி வழங்கிய வாக்குமூலத்திற்கு அமைய குறித்த சந்தேக நபர் தர்மபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 20ஆம் திகதி வரை அவரை தடுப்பு காவலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுமி மருத்துவ பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தர்மபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காலி எல்பிட்டிய பிரதேசத்தில் புலமை பரிசில் பரீட்சையை எதிர்நோக்க காத்திருந்து 5ஆம் வகுப்பு மாணவியொருவர் விபத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அமுகொட சுதாரக ஆரம்ப பாடசாலையில் 5ஆம் வகுப்பில் கல்வி கற்று வந்த நெதுலி மதுசிகா என்ற சிறுமியே உயிரிழந்துள்ளார். பரீட்சைக்கு முன்னரான அனைத்து ஏற்பாடுகளையும் தயார் செய்த சிறுமி தனது தந்தையின் முச்சக்கர வண்டியில் பாட்டி மற்றும் அத்தையுடன் அம்பலாங்கொடவில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கிருந்து மீண்டும் எல்பிட்டியவிற்கு திரும்பிய போது விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எல்பிட்டிய பிட்டிகல வீதியில் முச்சக்கர வண்டியிலிருந்து தவறி விழுந்த நெதுலி பலத்த காயங்களுக்கு உள்ளானார். உடனடியாக எல்பிட்டிய ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கராப்பிட்டிய தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் சிறுமி உயிரிழந்துள்ளார். 8 மாதங்களுக்கு முன்னர் சிறுமியின் தாயார் வெளிநாடு சென்றிருந்தார். இந்நிலையில் பாட்டியின் பராமரிப்பில் சிறுமி வசித்து வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வவனதீவு காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் 12 வயது சிறுவன் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
நேற்று மாலை குறித்த சிறுவன் உயிரிழந்துள்ளதாக வவுணதீவு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுவன் சம்பவ தினமான நேற்று மாலை 5 மணியளவில் தந்தாமலை கோவிலுக்கு போகப் போவதாக பெற்றோரிடம் கோரியுள்ள நிலையில் அதற்கு பெற்றோர் நாளை சனிக்கிழமை தீர்த்த உற்சவத்திற்கு போகலாம் என தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மனமுடைந்த சிறுவன் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளான். சாலம்பங்கேணி பிரதேசத்தைச் சேர்ந்த 12 வயதுடைய பிரகலநாதன் நிஷாந்த் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சிறுவனின் சடலத்தை மீட்டு மட்டு போதனா வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுணதீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவின் முறையற்ற செயற்பாடுகள் குறித்து சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் உள்ள நாடாளுமன்ற குழுக்களுக்கிடையிலான ஒன்றியத்திடம் முறைப்பாடு அளிப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை தெரிவிப்பதற்கு சபாநாயகரால் நியாயமான காலம் வழங்கப்படாமை உட்பட முக்கிய காரணிகளை சுட்டிக்காட்டி குறித்த முறைப்பாடு அளிக்கப்பட உள்ளது. குறித்த விடயத்தினை எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கயந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சிகளின் கட்சித் தலைவர்கள் கூடிய போது சில விடயங்கள் தொடர்பில் முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. அவற்றில் ஒன்று பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையெழுத்திட்டு அதனை சபாநாயகரிடம் கையளிப்பதாகும். அடுத்தது, நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா உரையாற்றும் போது ஆளுந்தரப்பினரால் இடையூறு ஏற்படுத்தப்படுவதோடு சபாநாயகரால் முறையாக நேரம் வழங்கப்படாமை குறித்து முறைப்பாடு அளிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதற்கமைய இதற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் இணைந்து நாடாளுமன்ற குழுக்களுக்கு இடையிலான ஒன்றியத்திடம் முறைப்பாடு அளிப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளோம். எதிர்க்கட்சித் தலைவருக்கு மாத்திரமன்றி எதிர்க்கட்சியின் ஏனைய உறுப்பினர்களுக்கும் உரிய நேரம் வழங்கப்படாமை குறித்தும் முறைப்பாடு அளிக்கவுள்ளோம். இவை மாத்திரமன்றி புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை நியமிப்பதற்கு வலியுறுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. அதற்கான கையெழுத்து பெறுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கைகளை நிறைவு செய்வதற்கு குறிப்பிட்ட கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்குள் அவற்றை நிறைவு செய்து அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுப்போம். நம்பிக்கையில்லா பிரேரணையில் அடுத்த வாரத்திற்குள் கையெழுத்துக்களை பெற்று கையளிப்போம். ஏனைய நடவடிக்கைகளுக்கும் ஓரிரு வாரங்களுக்குள் நிறைவடையும். ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இதற்காக ஒருங்கிணைப்பதற்கான பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளார்.